ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Gomathi's TherinjikalamVanga. இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். எல்லோருக்கும் பிடிச்ச புட்டு, அதுவும் நம்ம ராகி மாவில் பண்ண போகிறோம். இன்னும் சுவையாக இருக்கும், கொஞ்சம் வித்தியாசமாகவும் பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு வந்து நான் முளைக்கட்டின ராகி மாவு யூஸ் பண்ணுறேன், அம்ரிஸ் பிராண்டோடது. இந்த முளைக்கட்டின ராகி மாவை ஒரு கப்பு எடுத்துக்கலாம். நம்மளுக்கு வந்து கேழ்வரகு அப்படின்னாலே வந்து நியூட்ரியன்ட் ரிச், நிறைய வந்து சத்துக்கள் இருக்குது, கால்சியம் இருக்குது, மெயினாக அயன் அண்ட் ஃபைபர் ஹெல்த்து நல்லது நமக்கு. நம்மளுக்கு டைஜஷன் ப்ராப்ளமே வராது. இது நான் ஒரு கப்பு சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் சால்ட், இந்த மாவுக்கு வேணுங்கிற சால்ட்டு சேர்த்துட்டு ஒரு டம்ளர் தண்ணி வச்சுக்கோங்க. ஒரு தரம் கலந்து விட்டுட்டு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து பிசையணும், சரியா? இது வந்து எனக்கு இந்த இந்த கிளாஸில் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தான் மிச்சம் இருந்தது. ஸோ பாக்கி எல்லாம் வந்து எடுத்தாச்சு. ஸோ நீங்கள் கண்டிப்பாக வந்து ஒரு வேளை வந்து இது இன்க்ளூட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து முளைக்கட்டின மாவுங்கிறதுனால நல்ல அந்த வறுத்த மணம் இருக்கும். நீங்கள் வந்து நார்மல் மாவு பண்ணுறீங்கனாக்கா நீங்கள் ஒரு தடவை வறுத்துட்டு பண்ணுங்கள். பாருங்கள், இந்த புட்டு மாவுனாலே இப்படி தான், இப்படி பிடிச்சி விட்டால் கொழக்கட்டை மாதிரி நிற்கணும், தொட்டால் உதிர்ந்துடணும். இதுதான் புட்டு மாவு கன்சிஸ்டன்சி. ஸோ பர்ஃபெக்டாக இருக்குது. நல்லா உதிர்த்து விட்டாச்சு. இதை வந்து ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம தேங்காயெலாம் ரெடி பண்ணலாம். நார்மலாக வந்து தேங்காய் மட்டும்தான் சேர்ப்பாங்க. நான் இன்றைக்கி கொஞ்சம் கேரட் துருவலும் சேர்க்க போகிறேன். வித்தியாசமாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். நாலு முந்திரி, எட்டு பாதாம், இதையும் நான் குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். நெய் போட்டுட்டு இது கொஞ்சம் உருகட்டும். உருகின பிறகு நம்ம இந்த முந்திரியும் இந்த பாதாமையும் போட்டு வறுத்து எடுத்து வச்சுடுவோம். இது என்னென்னா, அந்த புட்டு மாவில் அப்புறமா நம்ம சேர்க்கும் பொழுது இந்த நெய் மணம், இந்த வாயில் கடி போடும் பொழுது ருசியெல்லாம் நல்லாயிருக்கும். யூஸ்வலாக மில்லட்ஸ்னாலே வந்து உங்களுக்கு உடம்புக்கு ஆரோக்கியம், ஆனால் வந்து டேஸ்ட்டு கம்மியாக இருக்கும். ஸோ நம்ம ஆரோக்கியமான முறையில் டேஸ்ட்டை கூட்டுறதுக்கு தான் இதெல்லாம். குக்கரை வந்து தண்ணி ஊற்றி சூடு பண்ணுங்கள். கேஸ் கட்டு இருக்கலாம், பட் விசில் போடலை. ஏன்னா அந்த இதில் தான் நான் புட்டுக்குழா வந்து அதில் இன்சர்ட் பண்ண போகிறேன். ஸோ நல்லா ஒரு பாதி அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். குக்கர் சைஸ் எதுவாக வேணால் இருக்கலாம், பெரிய குக்கர் சின்ன குக்கர் எதுவாக வேணால் இருக்கலாம். அது சூடாகட்டும். இப்போது நம்ம புட்டு ரெடி பண்ணிடலாம். இப்போ நம்ம இந்த வறுத்து வச்ச முந்திரியும் பாதாமியும் நம்ம கலந்து வச்ச மாவில் போட்டுருங்க. போட்டுட்டு நல்லா கையால் ஒரு தரம் பெசரி விட்டுடுங்க. நல்லா கம்பைன் பண்ணணும் கையால். ஏன்னா வந்து அந்த நெய் மணம் எல்லாம் வந்து அதில் வந்து நல்லா இறங்கணும். அதுக்காக கலந்து விட்டுடுங்க. இப்போ புட்டு குழாயை எடுத்துக்கிறேன் நான். புட்டு குழாயில் பண்ண போகிறோம் இன்றைக்கி. இந்த ஸ்டீம் பண்ணுறதுக்கு உள்ளுக்குள்ளே குட்டி தட்டு மாதிரி இருக்கும். ஏன்னா அது வழியாக நம்மளுக்கு வந்து சூடு ஏறும். அதுக்காக கொஞ்சம் தேங்காவை அடியில் போட்டுப்போம், லேயர்ஸ் போட்டுப்போம். நம்ம வந்து புட்டு வந்து கிளாஸ்லேயும் பண்ணலாம், பவுல்லையும் பண்ணலாம். இல்லைனா வந்து துணியில் வந்து இந்த கலந்து வச்ச மாவை நல்லா வந்து ஆவியில் வச்சு வேக வச்சுட்டு அப்புறமா எடுத்துட்டு நம்ம அந்த சர்க்கரை தேங்காயெலாம் சேர்த்து சாப்பிடலாம். இப்போ இதுக்கு மேலே கேரட் துருவல் போட்டிருக்கேன். இப்போ நிறைய வந்து என் வீட்டில் என்ன இருக்கோ அதில் நம்ம வந்து அந்த புட்டை வந்து ஆவியில் வச்சு வே வேக வச்சுக்கணும், அவ்வளோதான். எதுவுமே இல்லைனா கூட காட்டன் கிளாத்தில் போட்டு பண்ணிக்கலாம். இப்போ இதில் மாவை வந்து போட்டுடலாம். நான் வந்து ஒரு முக்கால் அளவுக்கு போட போகிறேன். போட்டுட்டு நம்ம அதே மாதிரி மேலே வந்து தேங்காவும் கேரட்டும் போட்டு அந்த லேயர் போட்டு மூடிடணும். ஸோ ஃபஸ்ட்டு கேரட் போட்டுக்கலாம். அதுக்கு அடுத்தது தேங்காய், அவ்வளோதான். தேங்காய் போட்டாச்சு. இப்போ மூடிடலாம். மூடிட்டு நம்ம ஸ்டீம் பண்ண வேண்டியது தான். ஆவியில் வச்சுருவோம். ஒரு பதினஞ்சு நிமிஷம் வேக வைக்கணும் நல்லா. மேலேயும் இந்த ஹோல்ஸ் இருக்குது பார்த்திங்களா, அந்த ஆவி வெளியில் வரணும் அதுக்கு அதுக்காக இப்போது மேலே வச்சாச்சு. இப்போ நல்லா ஸ்டீம் குக் ஆகட்டும். ஒரு பதினஞ்சு நிமிஷம் கண்டிப்பாக ஆகணும். பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அது வாசனையும் வரும். வேகும்பொழுது நல்ல வாசனை வரும் நம்மளுக்கு, அதிலே தெரியும் வெந்துடுத்துன்னு. அவ்வளோதான், இறக்கி வச்சுடுவோம். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ அப்படியே சூடாக நம்ம தட்டில் தட்டிட வேண்டியது தான். அருமையான ராகி புட்டு ரெடி ஆயாச்சு. தட்டில் வந்து அப்படியே டைரெக்டாக தட்டினீங்கன்னா சூப்பராக விழுந்துடும். கை வந்து ஆவி அடிக்கும், ஜாக்கிரதை. மெதுவாக போட்டுட்டு அவ்வளோதான், புட்டு ரெடி ஆகிடுச்சா. இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா இது நடுவில் வந்து கட் பண்ணிடுறேன். ரெண்டு பீஸாக கட் பண்ணிவிட்டு தட்டில் வச்சு கொடுத்தோன்னா ஒரு ஆள் சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ சேனல் வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்தா ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இது கூட நம்ம நாட்டு சர்க்கரை, யூஸ்வலாக சர்க்கரையை போட்டு நல்லா உதுத்து கலந்து எல்லாம் சாப்பிடுவோம். இப்போது சுகர் அவாய்ட் பண்ணலாம் இல்லையா, அதனால் நாட்டு சர்க்கரை நாட்டு சர்க்கரையை போட்டுட்டு இப்போ நீங்கள் அதை புட்டை வந்து நல்லா வெந்திருக்கும் மாவு நீங்கள் கிள்ளி பார்த்தீங்கன்னாக்கா. ரெண்டாவது அதில் நெய் மணம், அப்புறம் அந்த முந்திரி திராட்சை எல்லாம், ஐ மீன் முந்திரி ஆல்மண்ட்ஸ் எல்லாம் போட்டிருக்கோம்ல, ரொம்ப செம்மையாக இருக்கும். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். உணவே மருந்து, healthy still. Stay healthy viewers. Thanks for வாட்சிங்.